அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. தொழுகையை முடித்த பிறகு ஓத வேண்டிய துஆ. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையை முடித்த பிறகு ஓத வேண்டிய துவாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த வகையில் முஸ்லீம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 1038வது ஹதீஸிலிருந்து இந்த துஆவை அறிந்து கொள்கிறோம். அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் வ தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் வ தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். யா என்ற எழுத்து விடுபட்ட நிலையில் தல் ஜலாலி வல் இக்ராம் என்றும் சில ஹதீசுகளில் வந்துள்ளன. இறைவா, நீ அமைதி அளிப்பவன், உன்னிடமிருந்தே அமைதி ஏற்படுகிறது. மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நீ பாக்கியம் நிறைந்தவன். இது இந்த பிரார்த்தனையின் பொருள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் வ தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.